அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு 100 ஆண்டுகளுக்கு பிறகு ஏற்பட போகும் கிரக மாற்றம் தலைகீழாக நின்றாலும் இனி விதி மாறாது. அந்த வகையில் மிதுன ராசினியர்களுக்கு எண்ணி 7 நாட்களுக்குள் இவை நடந்தே தீரும். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? குறிப்பா இத்தருணங்கள்ல மிதுன ராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது, ரிஷபத்தில் குரு வக்ரத்திலும், கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, விருச்சகத்தில் சூரியன் புதன், தனுசு ராசியில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு ஆகிய கிரகங்கள் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசினியர்களுக்கு எண்ணி 7 நாட்கள் முடிவதற்குள் உங்களுடைய ராசிக்கு பஞ்சமாதிபதியான சுக்கிரன் சப்தமஸ்தானத்தில் இருந்து ராசியை பார்வையிடுகிறார். பஞ்சமாதிபதி ராசியை பார்ப்பதால் ராசியினுடைய பலம் ஏறுகின்றது. புதிய வாகனங்கள் வாங்கும் யோகமும் உண்டாக இருக்கு என்பதால் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. ஆடம்பர பொருட்கள் வாங்கி மகிழ இருக்கீங்க. அதே போல் வெளிநாட்டிலிருந்து ஆதாயம் தரும் தகவல்கள் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த எண்ணி 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது. அதே போல் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டுங்க. கலைஞர்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகளை பெறுவாங்க. அது அவர்களுக்கு ஆதாயமாகவும் இருக்குங்க. புதன் 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது. அதே போல் தகவல் தொழில்நுட்ப துறையில் உள்ளவர்களுக்கு முன்னேற்றம் உண்டுங்க. உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் ஒன்றன் பின் ஒன்றாக உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது உங்களுடைய ராசிநாதனான புதன் 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். மறைந்த புதனால் நிறைந்த தன லாபம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் சகாயஸ்தானாதிபதி சூரியனோடு இணைந்து புதன் சஞ்சரிப்பதாலும் குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிநாதன் மீது பதிவதாலும் நல்ல காரியங்கள் பலவும் இல்லத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை சூரியன் மற்றும் புதனுடைய சஞ்சார நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. பணவரவு திருப்திகரமாக இருக்குங்க. திருமணம் போன்ற சுப காரியங்கள் இல்லத்தில் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. குறிப்பா மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 7, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். அவர் வக்ரம் பெறுவது நன்மை என்றுதாங்க சொல்ல வேண்டும். இதனால் சுப செய்திகள் வந்த வண்ணமாக இருக்குங்க. துணிந்து எடுத்த முடிவுகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. தொழில் ரீதியாக நீண்ட நாட்களாக செயல்படுத்த முடியாத சில திட்டங்களை இப்போது செயல்படுத்த இருக்கீங்க. வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சி கைகூட இருக்குது. உயர்ந்த மனிதர்களுடைய ஒத்துழைப்போடு நல்ல காரியங்கள் நடைபெற வழிபிறக்குங்க. வியாபார விருத்தி உண்டு. தொல்லை தந்தவர்கள் விலகுவதற்கான ஒரு சிறந்த ஒரு காலகட்டமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் கடகராசியில் செவ்வாய் தற்போது வக்ரம் பெற இருக்கிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு 6, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் 6க்கு அதிபதி வக்ரம் பெறுவதால் உத்தியோகத்தில் பிரச்சனைகள் தலை தூக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. உயர்ந்த மனிதர்களிடம் பகை உருவாகலாங்க. இடம் பூமி சம்பந்தப்பட்ட வகையில் செய்யும் முயற்சிகள் தாமதம் ஏற்படலாங்க. அது மட்டும் இல்லாம தேக ஆரோக்கியம் சீராக மாற்று மருத்துவம் கை கொடுக்கும். புதிய மனிதர்களின் சந்திப்பால் பொருளாதார நிலை உயருங்க. என்றால் வரவை காட்டிலும் செலவு சற்று கூடுதலாக இருக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. குறிப்பா மிதுன ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவானுடைய பார்வை சனி பகவானின் மீது விழுகிறது. அதாவது இந்த வாரம் முழுவதுமே கும்பத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானை ராசிக்கு 6, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் பார்க்கிறார். சனி மீது அவரது பார்வை பதியும் போது உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சில தருணங்கள்ல ஊர் மாற்றம் கூட ஏற்படலாம். ஊதிய உயர்வுடன் வரும் மாற்றங்களை உபயோகப்படுத்திக் கொள்ளுங்க. அதே போல வெளிநாட்டு வேலைக்காக முயற்சித்து வருபவர்களுக்கு அந்த முயற்சிகள் கைகூட இருக்குதுங்க. வியாபாரத்தில் புதிய பங்குதாரர்கள் வந்திணைய வாய்ப்புகள் உண்டுங்க. அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்கள் மண் பூமி விற்பனையா, அதாவது ரியல் எஸ்டேட் சம்பந்தமான துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு 6, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய் நீச்சம் பெறும் வேளையில் நீங்கள் பணிபுரியும் இடங்கள்ல சில பிரச்சனைகள் வரலாங்க. பாடுபட்டதற்கேற்ற பலன் கிடைக்காது. நம்பிக்கையோடு எதிர்பார்த்து காத்திருங்க. சில காரியங்கள் நடைபெறுவதில் தடை ஏற்படுங்க. பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியுங்க. பல நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த சொத்து விற்பனை நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குது. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டங்கள்ல மகர ராசிக்கு சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு 5, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். 12க்கு அதிபதி 8இல் சஞ்சரிப்பது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். திட்டமிடாது செய்யும் காரியங்களில் கூட வெற்றி கிடைக்குங்க. திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்குங்க. அதே போல் கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்குங்க. வாரிசுகளாக இருக்கும் குழந்தைகளை உங்களுடைய மேற்பார்வையில் வைத்துக் கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாம பாக பிரிவினை செய்யப்பட்ட சொத்துக்களில் பிரச்சனைகள் தலை தூக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. குறிப்பா மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல திருப்பங்கள் ஏற்படுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு இந்த வாரத்துல பிற்பகுதியில் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு தடைப்பட்ட பதவி உயர்வு தானாக வந்து சேருங்க. அதே போல் இந்த வாரத்தின் மைய பகுதியில் கலைஞர்களின் எதிர்பார்ப்புகள் ஒவ்வொன்றாக நிறைவேற இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். பெண்மணிகளுக்கு வருமானம் திருப்திகரமாக இருந்தாலும் விரயங்கள் அதிகரிக்குங்க. இந்த காலகட்டத்தில் சுப செலவை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அது மட்டுமில்லாமல் மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு இந்த வாரம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல நீங்கள் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் கல்வி உதவித்தொகையுடன் கூடிய நல்ல வசதிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. தினமும் சிறிது நேரம் இறை தியானத்தை மனதை செலுத்துவது சால சிறந்ததுங்க. அதே போல சக மாணவ மாணவிகளுடன் பழகும் போது அதிக கவனம், எச்சரிக்கை அவசியம் என்பதையும் கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் பணிகள்ல ஈடுபட்டு இருக்கும்போது சற்று ஜாக்கிரதையாக இருப்பது அவசியங்க. ஏன்னா விஷ ஜந்துக்களால் பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் அதிக கவனத்தோடு இருப்பது மிக மிக நல்லதுங்க. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் செவ்வாய் நீச்சமாக இருக்கிறார். அது வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம். தேவையற்ற பேச்சினால் குடும்ப உறவுகள் கெடுங்க, சிக்கலை ஏற்படுத்துங்க, நிம்மதியை தடுத்துக்கோங்க. அதே போல் அவசர முடிவுகள் வேண்டாங்க, அவசர பேச்சும் வேண்டாம். தேவையில்லாத விவகாரங்களில் தலையை உழைக்காதீங்க. அதே போல் 12இல் குரு என்பதால் பையிலிருந்து பணம் எடுப்பதற்கு முன் அந்த செலவு தேவைதானா என்பதை யோசித்து செய்வது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை தவறாமல் அருகாமையில் உள்ள அம்மன் கோவிலுக்கு சென்று வணங்கி வாருங்கள். இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த இன்னல்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும்.